வணக்கம் மக்களே. இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் அப்படின்னு ஒரு ஒரு படிவத்தை கொண்டாந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த படிவம் வந்து வீட்டு வீட்டுக்கு கொடுத்துட்டு வராங்க, எல்லா வீட்டுக்கும் கொடுக்குறாங்க. நம்ம அந்த படிவத்தை வாங்கி இந்த படிவத்தில் இருக்கிற மாதிரி தமிழில் தான் இருக்குது எல்லாமே. படிவத்தில் இருக்குது, அந்த நேர் கோட்டுக்கு நேராக நம்ம அதை வந்து நம்ம எழுதணும், எல்லாமே எழுதணும். என்னென்ன போட்டிருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நாம் எல்லாம் எது எழுதி கொடுத்துட்டோம்னா இது நமக்கு வந்து மறுபடியும் ஒரு சீட்டு ஸ்லீப் தருவாங்க. அதை வச்சு தான் நாம் வந்து ஓட்டு போட முடியும். ஆமாம், இது வந்து உடனே பண்ணுங்க, பண்ணி கொடுத்துருங்க. பண்ணி கொடுத்தா தான் நம்ம ஓட்டு போட முடியும். இது விரைவில் பண்ணுங்க. வணக்கம், நன்றி.